Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Lancer Container Lines. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால நம்ம இப்போ அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய சப்சிக்வெண்ட் அனாலிசிஸ் போகிறதுக்கு முன்னாடி இவங்களோட இதில் நம்ம வந்து நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது கொரோனா காலகட்டங்களை நம்ம தவிர்க்க முடியாமல் போயிடுது இந்த மாதிரியான டிரான்ஸ்போர்ட் கம்பெனிஸ்க்கு. இவங்க குளோபல் லெவலில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் லாக்டவுன் வந்து ஓப்பன் ஆகி டிரான்ஸ்போர்ட் ஸ்டார்ட் ஆகும்போது கண்டெய்னர்ஸ் எல்லாம் தம்பாக இருந்த இது வந்து டிரான்ஸ்போர்ட்டுக்காக கா காத்திருந்ததெல்லாம் தம்ப் ஆயிடுச்சு. இப்போ வந்து கண்டெய்னர்ஸும் வேணும், ஷிப்பும் வேணும். அதனால இவங்களுக்கெல்லாம் ஓவர் ஃப்ளோ ஆயிருக்கு, டிமாண்ட் வந்து ஓவர் ஃப்ளோ ஆயிருக்கு. அது அதுக்கப்புறமா சப்சிக்வெண்ட்டாக ஒரு டூ இயர்ஸில் வந்து ஒரு நார்மலைஸ் ஆகிட்டு இப்போ இப்போ நார்மல் ட்ரெண்டுக்கு இதாகிட்டு இருக்காங்க, கெட் பேக் ஆகிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோமே. அதனால தான் இந்த வாஸ்ட் டிஃப்ரென்ஸு டிமாண்ட் ஓவர்ஃப்ளோ ஆகும்போது கொஞ்சம் இபிஎஸ் லெவல்லாம் profit level, E P S level, revenue level எல்லாம் கொஞ்சம் மேலே ஏற்றிட்டு திருப்பி டிமாண்ட் வந்து நார்மலைஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து இது கரெக்டிவ் ட்ரெண்டுக்குள்ளே வருதுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது பிஸ்னஸ் சைக்கிள், இது தவிர்க்க முடியாதது. இப்போ இவங்களுடைய காம்படிட்டர்ஸ்லாம் இருக்க எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். மெயினாக காம்படிட்டர்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க Seagull logistic, All Cargo, Tiger logistic, S J logistic, Ridco, Srivasu logistic, A V G logistic இதெல்லாம் லிஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய இருக்குது. கண்டெய்னர் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா இதெல்லாம் நிறைய இருக்குது. இப்போ இதுலேயே வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஓரளவுக்கு நம்மளுடைய ரேஞ்சுக்குள்ளே நம்ம பி நம்மளுடைய ரேஞ்சுக்குள்ளே வர்றதெல்லாம் பார்த்தோம்னா லான்சர் வருது, அதுக்கப்புறம் ஆல் கார்கோ வருது, தென் சப்சிக்வெண்ட்டாக ஏவிஜி லாஜிஸ்டிக் வருது. ஆனால் இண்டிவிஜுவலாக அனலைஸ் பண்ணாமல் வருதுங்கிறதுக்காக நம்ம யோசிக்கக்கூடாது, இண்டிவிஜுவலாக அனலைஸ் பண்ணணும். இந்த மாதிரி இருக்கு. இப்போ இந்த ஆல் கார்கோலாம் பெருசாக போய்கிட்டே இருந்தான், ஸ்பிளிட் அண்டு போனஸ் கொடுத்தான், ரெண்டும் கொடுத்தானா இல்லை ரெண்டுல ஏதாவது ஒன்று கொடுத்தானான்னு ஞாபகம் இல்லை எனக்கு, ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. அதனால அதுக்கப்புறம் வந்து இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு வந்துட்டு இருக்கு. டைகர் லாஜிஸ்டிக் கொஞ்சம் பெருசாக வருவான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனால் அவனும் அந்த லெவலுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல் காம்படிட்டாஸ்குள்ளேயே, அதாவது பியர் குரூப்குள்ளேயே இந்த மாதிரியான சூழல் இருக்குங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய கம்பெனிஸை பற்றி நம்ம பார்ப்போம். இவங்களுடைய கம்பெனிஸில் நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஸ்ட்ராட்டஜிக் இனிஷியேட்டிவ்ஸ் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நமக்கு அதை பார்க்கலாம். ஏன்னா இவங்களுக்கு வந்து குளோபல் பிரசன்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது. இவங்களுடைய இப்போ இருக்கக்கூடிய கெப்பாசிட்டியை வந்து டபுள் ஆக்க போகிறாங்க. கிட்டத்தட்ட பத்தொன்பதாயிரம் இருபதாயிரம் டியூ யூனிட்ஸ் வால்யூம் இருந்தது போக இவங்க வந்து நாற்பத்தி அஞ்சாயிரத்துக்கு எக்ஸ்பேண்ட் ஆக போகுது, அதாவது டபுள் ஆக்க போறாங்க அவங்களுடைய கெப்பாசிட்டி அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அவங்க எதிர்பார்க்கிறாங்க. இதுக்கான ஃபண்ட் அலோகேஷன்ஸ் அவங்க வந்து டூ இயர்ஸா அவங்க பண்ணிக்கிட்டே வராங்கிறதையும் பார்க்குறோம். ஸோ இப்போ இவன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டபுள் ஆக்கக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி எக்ஸ்பேண்ட் பண்றான் அப்படின்னு சொன்னாக்க, இவன் எவ்வளவு தூரம் இவங்க கம்பெனிக்கான டிமாண்டை எக்ஸ்பெக்ட் பண்றாங்க எக்ஸ்பெக்ட் பண்றாங்கன்னு பாருங்க. ஒண்ணுமே வராம கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்கும் சும்மா மூட்டை கட்டி வச்சுக்கிட்டு அதை வந்து மைனஸ் லாஸ் காமிக்கிறதுக்கு பேங்க்ல போட்டால் அட்லீஸ்ட் இன்ட்ரெஸ்ட் அது வரும். அப்ப அவன் அதை தாண்டி தைரியமா அவன் வந்து இன்வெஸ்ட் பண்றான் அப்படின்னு சொன்னா, கெப்பாசிட்டி எக்ஸ்பென்சஸ்க்குள்ள போறான் அப்படின்னு சொன்னாக்க, டிமாண்டை ஏதோ ஒரு லெவல்ல அவங்க வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு. அதே மாதிரி மார்க்கெட் எக்ஸ்பான்ஷன்ஸ்குள்ள பாக்குறோம். இவங்க வந்து ஆல்ரெடி இவங்க இவங்களுடைய பிரசன்ஸ்லாம் தாண்டி ஆப்பிரிக்கா பிரசன்ஸை வந்து என்ஹான்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுலேயே நை நைஜீரியா ரீஜன்ஸ்லாம் வந்து இவங்க இன்னும் நிறைய எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிட்டே வராங்கங்கிறதையும் மார்க்கெட் எக்ஸ்பான்ஷன்ஸ் இதுக்குள்ள நம்ம வந்து பார்க்க முடியுது. நிறைய வந்து இருக்கு. இப்போ இவங்க சப்சிடரி கம்பெனிஸ் வேற வச்சிருக்கிறாங்க. அதனால கன்சாலிடேட் ரிசல்ட்ல நம்ம பார்க்கணும். சப்சிடரி கம்பெனி நாலு சப்சிடரி கம்பெனி வச்சிருக்கிறாங்க. நாலு சப்சிடரி கம்பெனிஸும் வந்து பார்த்தோம்னாக்க World Wide Container Trading Private Limited, World Wide Container Trading Pro இது வந்து இருக்கு. அதுக்கப்புறம் அது போக எல்சிஎம் ப்ராஜெக்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் இப்படிலாம் வச்சிருக்கிறாங்க. Maritime India Private Limited, Global Point Multinational Logistic Private Limited இதெல்லாம் இருக்கு. Lanka Shipping L L C, Lancer Tank Container Services Private Limited, Lancer Foundations, இதெல்லாம் இவங்களுடைய சப்சிடரி யூனிட்ஸ்லாம் இருக்கு. ஸோ இப்போ அதை எல்லாத்தையும் சேர்த்து கன்சாலிடேட் பார்க்கும்போது தான் நம்ம அதில் பார்க்குறோம். இப்போ இவங்களுக்கோட ஒரு ஓரளவுக்கு மார்க்கெட் சுச்சுவேஷன் நமக்கு தெரிஞ்சு போச்சு. சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து டிமாண்டை கொஞ்சம் ப்ரிடிக்ட் பண்ணுறாங்கிறதையும் இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக் இனிஷியேட்டிவ்ஸ்ல இருந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்ம வந்து சப்ஸ் நம்ம ரெகுலர் அனாலிசிஸ்க்குள்ள நம்ம போகலாம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க வேல்யூ ஸ்டாக் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கலைங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவனுடைய ஃபண்டமெண்டலாக நம்ம பார்க்கும்போது ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க, மாடரேட் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, debt to equity within the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்ல இருக்கு. ஆல்ரெடி இவன் பெருசா போயிட்டு தான் திருப்பி கீழே இறங்கிட்டு இருக்கிறாங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இவங்களுடைய புக் வேல்யூ பதினேழுன்னு இருக்கு. இப்போ இவங்களுடைய ஆனுவல் ரிசல்ட் நம்ம பார்ப்போம். ஏன்னா சப்ஸ்கிரைபர்ஸ் சாரி இவங்க வந்து அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் பண்ணலை. அதனால நேரடியாக நம்ம வந்து ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்ஸ் அனாலிசிஸ்க்குள்ள போயிடலாம். கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிப்போர்ட் பிரகாரம் நெட் கேஷ் ஃப்ளோ வந்து இருபத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ்ல இருக்கு. அதே சமயத்தில் கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து நூற்றி பத்தொம்போது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சரி, நெட் கேஷ் ஃப்ளோ வந்து இருபத்தி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் பாசிட்டிவாக டேர்ன் ஆகல, நெகட்டிவாக தான் டேர்ன் ஆயிட்டு இருக்கு. இந்த இடத்துல நோட்டீஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்ல மைனஸ் நாற்பது போயிருக்கு. மைனஸ் நாற்பதுனா சப்சிக்வெண்ட்டாக இவங்க உள்ள தூக்கி போட்டிருக்கிறாங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு போட்டிருக்கிறாங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் ரேஷியோஸ் பார்ப்போம். ஃபினான்ஷியல் ரேஷியோஸ்ல வந்து புக் வேல்யூ பதினேழு புள்ளி அஞ்சு இருக்கு. அதே மாதிரி return on asset mod moderate level தான் இருக்கு. லோ லெவல்னு சொல்ற மாடரேட் லெவல் சொல்லிக்கலாம் டீசெண்டாக. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி மாடரேட் லெவல்ல இருக்கு. அதே மாதிரி return on capital employed moderate லெவல்ல இருக்கு. ப்ராஃபிட்டபிலிட்டி ரேஷியோ இவங்களுக்கு மாடரேட் லெவல்ல தான் வருது. எபிட் மார்ஜின் பதினாறு இருக்கு. அதே மாதிரி இது வந்து பிபிடி மார்ஜின் வந்து பத்து புள்ளி தொண்ணூத்தொம்போது இருக்கு. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் ஒன்பது புள்ளி இருபத்தி ஒன்பது இருக்கு. இதுவும் வந்து ஒரு ஆவரேஜ் லெவல் மாடரேட் லெவல்ல இருக்கு. லிக்விடிட்டி ரேஷியோ இவங்களுக்கு வந்து ஹை ஹை பொசிஷன் வந்து சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த சுச்சுவேஷன்ல இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்ல நமக்கு வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இன்க்ரீஸ் ஆகுதான்னு பார்ப்போம். அதுதான் நம்மளை சேர்ந்துதா, அதனால நானூறு நானூறு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சிஜிஆர் வந்து நூத்தி ஏழுன்னு இருக்கு. த்ரீ இயர்ஸ் சிஜிஆர் நூத்தி ஏழுன்னு இருக்கு. ஸோ இப்போ இவன் வந்து போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மடங்கு இன்க்ரீஸ் ஆகி தான் இருக்காங்கிறதையும் பார்க்குறோம். ஆனுவல் ரிசல்ட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிப்போர்ட் பிரகாரம் நெட் ப்ராஃபிட் வந்து எட்டு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ வந்து இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. இப்போ இவனுடைய இபிஎஸ்குள்ள வருவோம். ஏன்னா ப்ராஃபிட்டபிலிட்டி பொசிஷன்ல நெட் ப்ராஃபிட் இதெல்லாம் பார்த்துருப்போம். இப்போ இவனுடைய இபிஎஸ் வருவோம். டூ பாயிண்ட் ஃபைவ் இருக்கு. Annualised E P S annualised E P S two point five இருக்கு. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை காட்டிலும் இருபது பைசா தான் இது கூட. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் டபுள் ஆயிருக்கு, ஆல்மோஸ்ட் டபுள் ஆயிருச்சு. ஆனா அந்த குரோத் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்திருக்கானா இல்ல. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அந்த குரோத் கிடைக்க போகுதா அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து கரண்ட் இபிஎஸ் உடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குங்கிறது தான் நம்ம பார்வைக்குள்ள கொண்டு வரணும். அதை நம்ம வந்து குவார்டர்லி ரிசல்ட் அனாலிசிஸ்ல தான் பார்க்க முடியும். ஸோ இப்போ இந்த குவார்டர்லி ரிசல்ட்ல வந்து இவன் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க, கியூ டூ வரைக்கும் பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அதை நம்ம வந்து அனலைஸ் பண்ணலாம். நெட் ப்ராஃபிட் வந்து இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ இருபத்தி ரெண்டு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ஸ்ல வந்து க்ரோத் இருக்கு. அதே மாதிரி கியூ டு கியூ கம்பேரிசன்ல பார்த்தோம்னா ரெவென்யூ ஒரு முப்பது கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு ரெண்டு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நான் அப்ராக்சிமேட்டா சொல்றேன், நான் இது சொன்னோம்னா ரெண்டு புள்ளி ஏழு கிட்டக்க வரும். அதனால இபிஎஸ் உடைய லெவல் வந்து பத்து பைசா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் உடைய லெவல் பத்து பைசா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அந்த பத்து பைசா இன்க்ரீஸ் ஆயிருக்கு பாயிண்ட் சிக்ஸ். ஆனா எக்ஸிட் ஆனது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அதுவும் பாயிண்ட் சிக்ஸ். ஸோ அதனால பாயிண்ட் சிக்ஸ் எக்ஸிட் ஆயிடுச்சு, பாயிண்ட் சிக்ஸ் இன் ஆயிருச்சு. அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் வந்து டூ பாயிண்ட் ஃபோர் அப்படிங்கிற லெவல்ல ஈக்குவலைஸ் ஆகி ஸ்டாக்னேட் ஆயிருச்சு. இப்போ இவங்க டிவிடெண்ட் கொடுக்குறாங்களான்னு பார்ப்போம். டிவிடெண்ட் ஏதாவது இந்த கரண்ட் பீரியட்ல ஏதாவது டிவிடெண்ட் கொடுத்துருக்குறாங்களாங்கிறதையும் செக் பண்ணிக்குவோம். இவன் வந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து போனஸ் கொடுத்துருக்குறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலெல்லாம் கடந்துட்டோம். போனஸ் இஷ்யூ கொடுத்துருக்குறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலையும் போனஸ் கொடுத்துருக்குறான். அதே மாதிரி ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினெட்டுலையும் போனஸ் கொடுத்துருக்குறான். இந்த காலகட்டங்கள்லாம் ஹை டிமாண்ட் வரக்கூடிய காலகட்டங்கள்லாம் போனஸுவா கொடுத்து அடிச்சு நொறுக்கி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஸ்பிளிட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால தான் இவ்வளவு லோவா இவங்களுடைய வேல்யூ இருக்கு. இப்பதான் நம்ம வந்து இந்த இடத்த பார்க்கும்போது தான் ஏன் இவ்வளவு லோவா இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து ஐம்பது பைசா இவங்க டிவிடெண்ட் கொடுத்துருக்குறாங்க. சப்சிக்வெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எல்லாம் டிவிடெண்ட் கொடுத்ததுக்கான ஹிஸ்டரி இங்க இல்லை, இதுல இல்லை, இதுல இல்லை இப்போதைக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு கொடுத்தாங்களாங்கிறதும் இதுல வந்து இல்லை இப்போதைக்கு. அதனால கண்டினியூஸா பார்த்தோம்னா ஒரு ஆல்டர்னேட்டிவ் இயர்ஸ்ல கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆல்டர்னேட்டிவ் இயர்ஸ்ல போனஸா கொடுத்து தள்ளி எடுத்து போட்டிருக்கிறான். அதனால இவங்களுக்கு வந்து இபிஎஸ் ஓட லெவல்லாம் ரொம்ப கம்மியாயிட்டு இருந்திருக்கும். இப்ப நமக்கு இப்ப நம்ம கரண்ட் பொசிஷன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன்னாடி இபிஎஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க போனஸுக்கு முன்னாடி டபுள் டிஜிட்லாம் வந்துட்டு இப்ப அப்படியே சிங்கிள் டிஜிட்டா மாறி இருக்கு அப்படின்னு சொன்னா அவன் போனஸ் கொடுத்துட்டான். போனஸ் கொடுத்ததுனால தான் அது மாதிரி இருக்கு. இப்ப நெக்ஸ்ட் குவார்டருக்கு சேலஞ்ச் என்ன அப்படின்னு சொன்னா அதே பாயிண்ட் சிக்ஸ் எக்ஸிட் ஆக போகுது. இவன் பாயிண்ட் சிக்ஸ் எடுத்தான்னா இது வந்து பார்த்தோம்னா ஸ்டாக்னேஷன்ல நிற்கும். அதுக்கு மேலே எடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்க இது வந்து இன்க்ரிமெண்டல் இபிஎஸோட டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி வந்துச்சுன்னா ஒரு மார்ஜினலா ஒரு ஓரளவுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அட்லீஸ்ட் சைடு வேஸாவது மெயின்டைன் ஆகும். கொஞ்சம் புல்லிஷ் கொடுக்குற அளவுக்கு பிரேக் அவுட் கொடுத்து ஹோல் நம்பருக்குலாம் வந்தான்னா பிரேக் அவுட் கொடுத்து இது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத பார்க்குறோம். பாயிண்ட் சிக்ஸு கீழே எடுத்துட்டான்னா டிக்ரீஸ் ட்ரெண்ட் ஆயிரும். டிக்ரீஸ் ட்ரெண்ட்னாக்க சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷன் வர வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனா இவன் இப்பவே கீழே இருக்கிறான், இதுக்கு மேல எவ்வளவு கீழே இறங்க போறான்னு நமக்கு தெரியல. அதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி ஜீரோ மூணு பர்சன்ட் இறக்கி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி சாரி அஞ்சு புள்ளி ஜீரோ ஆறு பர்சன்ட் வந்து அவங்களும் ஹோல்டிங்ல இருந்து டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ ரெண்டு பேருமே நெகட்டிவ் ஆட்டிடியூட்ல இருந்திருக்கிறாங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம பார்க்க வேண்டிய ப்ரைஸ் லெவல்ஸ், இவனுடைய புக் வேல்யூ பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பதினேழு இருக்கு. புக் வேல்யூ பதினேழு இருக்கு. ஃபேர் ப்ரைஸ் முப்பது இருக்கு. இப்போ கரண்ட் ப்ரைஸ் இந்த ஃபேர் ப்ரைஸை ஒட்டி தான் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குங்கிறத பார்க்க முடியுது. இப்போ இவனுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம்னா டூ பாயிண்ட் ஃபோர். அப்போ நெக்ஸ்ட் குவார்டருக்கான estimation point six point six தான் எக்ஸிட் ஆக போகுது. பாயிண்ட் சிக்ஸ் தான் எஸ்டிமேஷனாகவும் இருக்கு. அதே மாதிரி தான் கியூ டூலையும் பாயிண்ட் சிக்ஸ் தான் எடுத்திருக்கிறான்.
அதனால சப்சிக்வெண்ட்டாக சைடு வேஸ்க்குள்ள தான் இருக்கு. இப்போ இவன் வந்து கரை கரெக்ஷன் எடுக்க போறானா இல்லாட்டி இந்த சைடு வேஸுக்குள்ளேயே இன்னொரு குவார்டர் ஓட்ட போறானா அப்படிங்கிறது நமக்கு புரியல. நமக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து மார்க் பண்ணிக்குவோம். மார்க் பண்ணிட்டு நமக்கு வந்து என்ன எப்படி எப்படிப்பட்ட மூமெண்ட் வந்து ரியாலிட்டியில எடுத்துட்டு போதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நல்ல டெசிஷன்ஸ் நம்ம இண்டிவிஜுவலாக எடுத்துக்கலாம். இந்த க சூழல்ல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இவன் வந்து இருபத்தி மூணு இருபத்தி மூணுல இருந்து பதினேழு வரைக்குமான ஒரு சான்சஸ் இருக்கு. கீழே இறங்கினான்னா, இதுக்கு கீழே இறங்கினான்னா இருபத்தி மூணுல இருந்து பதினேழுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சப்போர்ட் அடிக்கிறது சப்போர்ட் அடிக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க. மேலே ஏறுறான்னா முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு பிரேக் பண்ணான்னா அந்த சைடு நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி அஞ்சு பிரேக் பண்ணும்போது அறுபதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நார்மல் ட்ரெண்டில் நமக்கு தெரிய வரக்கூடியதா இருக்கு. எக்ஸ்பனன்ஷியல்ல வரக்கூடியதெல்லாம் நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நேரடியா சார்ட்டுக்குள்ள போயிடலாம். இப்ப இந்த சார்ட்டுக்குள்ள நான் போறதுக்கு முன்னாடி இந்த இது வந்து பிவோட் பாயிண்ட் ஃபிபினாசி வந்து ஆட்டோ போட்டு வச்சுக்கலாம். அது எப்படி போனாலும் அதை வாட்டு அது வாட்டு காட்டிக்கிட்டே இருக்கும். இப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரொம்ப சிம்பிளா நம்ம பார்க்கலாம். இவன் ஐம்பத்தி எட்டை உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்ன இந்த இடத்துல இருக்கு. ஐம்பத்தி எட்டை உடைச்சான்னா நெக்ஸ்ட் இங்க வந்து சப்போர்ட் எடுக்கக்கூடிய பிவோட் பாயிண்ட் லெவல் இருபத்தி மூணுன்னு இருக்கு. இந்த இடத்துல நமக்கு வந்து பிவோட் பாயிண்ட் சப்போர்ட் பண்ணக்கூடிய பிவோட் பாயிண்ட் பார்த்தோம்னா இந்த இதுல இருந்து இந்த இது வரைக்கும் வர்றது இருபத்தி மூணுன்னு இருக்கு இந்த இடத்துல. ஸோ இப்போ இவன் வந்து சப்சிக்வெண்ட்டாக லீடு எடுத்தாலும் இந்த இடத்துல இருபத்தி மூணுல ஒரு சப்போர்ட் எடுத்துட்டு பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருக்குன்னா புஷ்அப் ஆகலாம். பெர்ஃபார்மன்சஸ் நல்லா ஆகலை அப்படின்னு சொன்னா அதை உடைச்சிட்டான்னா அடுத்து கொஞ்சம் either mid point pivot to pivot mid point or otherwise pivot point next pivot point வரைக்குமான scope இருக்குன்னு நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். இப்போ நமக்கே வந்து பார்த்தோம்னா பிரேக் அவுட் ஆகுது அப்படின்னு சொன்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸா இந்த பிவோட் பாயிண்ட் தான் எடுக்கணும். இதோட மிட் பாயிண்ட் பிளஸ் இந்த பிவோட் பாயிண்ட் இதைத்தான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் கன்சிடர் பண்ணணும். அந்த மாதிரி இது வந்து நமக்கு வந்து ஒரு கிளியர் கட்டா நெக்ஸ்ட் என்ன லெவல் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காவே தெரியுது. அதுக்கப்புறம் இபி இஎம்ஏ ட்ரெண்ட் ட்ரேடிங் வியூவில் இருக்கிறோம்னாக்க இஎம்ஏ வந்து பதிமூணு பதிமூணு இஎம்ஏ டேஸ் வந்து பதிமூணு டேஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா open high low close average பண்ணிக்கிறோம். நாலுன்னு ஆவரேஜ் பண்ணிக்கலாம், ரெண்டுன்னு ஆவரேஜ் பண்ணிக்கிறவங்க ரெண்டுன்னு ஆவரேஜ் பண்ணிக்கலாம், நாலு ஆவரேஜ் பண்றவங்க நாலு பண்ணிக்கலாம். அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னா ஹைக்கின் ஆக்ஷி ஆக்ஷியோட ப்ரைஸ் லெவல்ஸ் நமக்கு கிடைக்கும். எதுல இதுல இது இதை பிரேக் பண்ணும்போது நமக்கு வந்து அடுத்து டேர்ன் ஆகுது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு இண்டிகேட்டர்ஸ் தான். இப்போ நம்ம வந்து என்ன பண்றோம், நம்ம இதெல்லாம் வந்து ஆஃப் பண்ணிடுறோம். நம்ம ஆஃப் பண்ணிட்டு ஃபிபோனாச்சி இப்போதைக்கு வச்சுக்குவோம். நம்ம ஆனுவலைஸ்டுக்கு வந்து என்ன மார்க் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு ஃபிபோனாச்சியோட அதை ரெஃபர் பண்ணிக்கலாம். இப்போ ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு கிடைக்கக்கூடியது இவனுக்கு வந்து இப்போ வந்து நாற்பது கீழே இறங்கிட்டா மிட் பாயிண்ட் முப்பது ரேஞ்சில் இருக்கிறான். எஸ்டிபி நாற்பது, மிட் பாயிண்ட் முப்பது, சப்போர்ட் ஒன்னுங்கிறது இருபத்தி அஞ்சுல இருந்து பதினாலு வரைக்குமான ரேஞ்ச் வந்து நமக்கு சப்போர்ட் ஒன். முப்பதை கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னா சப்போர்ட் ஒன்னுங்கிறது இருபத்தி அஞ்சுல இருந்து பதினாலு வரைக்கும் இருக்கு. பதினாலு கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க சிங்கிள் டிஜிட்டுக்கு வந்துடும். அதனால நான் அதை மார்க் பண்ணலை. சப்போஸ் இவன் வந்து இந்த இடத்துல முப்பதுல இல்லாட்டி இருபத்தி அஞ்சுல எங்கேயோ சப்போர்ட் இது சப்போர்ட் எடுத்துட்டு அவன் மேலே போறான் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு முப்பதை கடந்துட்டான்னா நாற்பது ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட். அதுக்கு மேலே போகும்போது பிபியோட பாயிண்ட் வந்து பார்த்தோம்னா பிபிங்கிறது நம்மளோட பிரேக் பாயிண்ட் அறுபதுல இருந்து எண்பத்தி ஆறு, அதோட மிட் பாயிண்ட் எழுபத்தி மூணு. அப்ப இவன் எஸ்டிபியை உடைச்சு மிட் பாயிண்டான ஐம்பதை உடைச்சு போகும்போது அறுபதுல இருந்து எண்பத்தி ஆறுக்கான சூழல் இருக்கு. அடுத்த வருஷத்துக்கு நாலு குவார்டருக்கு அவன் அதிரி புதிரியா எடுக்கிறான்னா தொண்ணூத்தி எட்டு நூத்தி பதினெட்டுன்னு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனா பெர்ஃபார்மன்சஸ் நல்லா பண்ணணும். இபிஎஸ் உடைய பெர்ஃபார்மன்சஸ் நல்லா பண்ணினான்னாக்க எவ்வளவு தூரம் பண்றான்னா அதுல அவ்வளவு ஸ்டெப் ஏத்திக்கிட்டே போயிட்டு இருக்க வேண்டியதான், நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்ப நான் வந்து என்ன பண்ணுவோம், இப்ப நம்ம வந்து இந்த ஃபிபோனாச்சி ஆன் பண்ணி பார்ப்போம். அதுல இருக்கக்கூடிய கோடெல்லாம் கிட்டத்தட்ட மேட்ச் ஆயிரும். இங்க ஐம்பத்தி எட்டு நமக்கு வந்திருக்கக்கூடிய கால்குலேஷன்ல அறுபது இருக்கு. இந்த ஐம்பத்தி எட்டுக்கும் அறுபத்தி ரெண்டுக்கும் நடுவுல தான் அறுபது வருது இந்த இந்த ரேஞ்ச். ஏன்னா இதை உடைச்சான்னா ஒண்ணு ஐம்பத்தெட்டோட திரும்பலாம், இல்லாட்டி இந்த அறுபத்தி ரெண்டு. அதுக்கு அடுத்தது எழுபத்தி ஏழுன்னு வருது, நமக்கு எழுபத்தி மூணுன்னு வருது மிட் பாயிண்ட். அதுக்கப்புறம் மேலே போறதுக்கு அவன்கிட்ட ரெஃபரன்ஸ் இல்லை, அது நம்மளுடைய இபிஎஸ் உடைய கால்குலேஷன்ஸ்ல தான் நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இருக்கு. ப்ரைஸை ரீகால் பண்ணோம் அப்படின்னு சொன்னா இப்போ முப்பதுல ட்ரேட் ஆயிட்டு இருக்கிறான். கீழே சப்போர்ட் அடிக்கிறான்னா எஸ் ஒன் வந்து இருபத்தி அஞ்சுல இருந்து பதினாலு. இப்போ மேலே ஏறுறான், இங்கே முப்பதுல இருந்தே மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னா நம்ம ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டை மனசுக்குள்ள வச்சுக்க வேண்டியது நாற்பது ஐம்பது. ஐம்பதை உடச்சு போறான்னாக்க பிபி வந்து ஜோன் வந்து அறுபதுல இருந்து எண்பத்தி ஆறு, அதோடைய மிட் பாயிண்ட் எழுபத்தி மூணு. அதுக்கு மேலே இபிஎஸ்லாம் சூப்பராக எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா தொண்ணூத்தி எட்டு நூத்தி பதினெட்டுக்கான வாய்ப்புகளும் இருக்கு, வரலாம் வரலாம். இப் இது வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கூடிய தகவல்கள். அநேகமாக தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.